நமஸ்காரம். சர்வகுருபியோ நம. வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது குரோதி வருஷம் ஆவணி மாதம் நமக்கு எப்படி இருக்கும். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நமக்கு முன்னேற்றம் என்பது மட்டுமே நம்முடைய எண்ணமாக கொண்டிருக்கும் மேஷராசி அன்பர்களே நண்பர்களே, வரக்கூடிய ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பூராட நட்சத்திரத்தில் துவாதசியில் பிறக்கிறது. ஒரு விசேஷம், இந்த மாதம் சுக்கிர தசையில் பிறக்கிறது. அதனால் நான் பூராடம் சுக்கிர தசையில் ஆரம்பிக்கிறது. நம்ம பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி பொசிஷன் பார்த்துக்கலாம். மேஷத்துக்கு இரண்டில் குரு செவ்வாய், சிம்மத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கேது கன்னியில், தனுரில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. லக்னமும் மீனத்தில் தான் அமைந்திருக்கிறது. அப்ராக்சிமேட்டாக இரவு எட்டு மணிக்கு பிறக்கிறது. அதனால் லக்னமும் மீனத்தில் அமைந்திருக்கிறது. இப்போது நமக்கு மேஷத்திற்கு இரண்டில் குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறார்கள். பன்னிரெண்டில் ராகு ஓகே, ஐந்தில் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். சரி சார், லாபஸ்தானத்தில் சனி இருந்து மூன்றாம் பார்வையாக நம்மை பார்க்கிறான். பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு இரண் மூன்றாம் பார்வையாக நம்முடைய இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். அந்த இரண்டாம் வீட்டில் குரு செவ்வாய் கூட இருக்கிறார். ஸோ ராகு குரு செவ்வாய் காம்பினேஷன் இந்த மாதம் நமக்கு எப்படிப்பட்ட பலனை தரப்போகிறது? நினைத்ததை நடத்தி கொடுக்குமா? அதாவது ஏழாம் வீட்டுக்குடையவன் சுக்கிரன். அந்த சுக்கிரன் சூரியன் புதனோடு சூரியனுடைய வீட்டில், சிம்மம் சூரியனுடைய வீடு, சூரியன் ஆட்சியாக இருக்கக்கூடியது ஆவணி மாதம். அந்த வீட்டில் சுக்கிரன் அமைந்து நம்மை வழிநடத்துகிறார். நாம் நினைத்தது நடக்குமா? நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது நான்காம் வீட்டுக்கு அதிபதியான சந்திரன் நமக்கு ஒன்பதில் குருவினுடைய வீட்டில், அந்த குரு நமக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். இப்படியாக சூழ்நிலை. அது மட்டுமல்ல, குரு ஏழு எட்டு ஒன்பதாம் பார்வையாக நம்முடைய பத்தாம் வீட்டை பார்க்கிறார். இதையெல்லாம் வைத்து நாம் பார்க்கும்போது நமக்கு நாம் நினைக்கக்கூடியதை கிட்டத்தட்ட ஒரு seventy to seventy five percent நடக்கக்கூடியதாகத்தான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு. மேஷராசி அப்படின்னு எடுத்தோம்னா அஸ்வினி பரணி கிருத்திகை மூன்று நட்சத்திரங்கள் வரக்கூடிய ராசி. மூன்று நட்சத்திரங்கள் வந்தாலும் சூரியன் மகம், புதன் மகம், இரண்டு கிரகங்களுமே மகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களாகவும், சுக்கிரன் பூரத்தில் இருக்கார். அடுத்த ஏன்னா சுக்கிரன் அடுத்த வீட்டிற்கு கிட்டத்தட்ட பதினஞ்சாம் தேதியிலேருந்து கன்னிக்கு செல்ல போகிறார். அதை இதையெல்லாம் நாம் கணக்கில் கொண்டு நாம் நினைத்தது, அதாவது வீடு மனை வாங்கணும்னா ஒரு நிச்சயமாக ஒரு மாற்றம் இருக்கக்கூடும் சார். அது புது வீடு வாங்கலைன்னாலும் சரி, புது வீடு வாங்கினாலும், அல்லது நாம் வேறு இடத்திற்கு ஒரு ரெண்டில் இருந்தால் கூட வேறு இடத்திற்கு மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நமக்கு நிறைய இருக்கின்றன. லாபஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியதாக இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடியவன் நம்முடைய ஏழு எட்டு ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியான பன்னிரெண்டாம் வீட்டுக்கும் அவர்தான் அதிபதி. அந்த குரு இரண்டாம் வீட்டில் இருக்கிறார், செவ்வாயோடு இருக்கிறார். அதனால் பூமியினால் நமக்கு லாபம் வரக்கூடியதாக, பழைய நில தகராறு ஏதாவது இருந்தால் அதெல்லாம் தீர்ந்து கொள்ளும்படியாக இந்த மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது, ஆவணி மாதம் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, கேது திசையில் நாம் எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளும், அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளும் நமக்கு ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். ரீட்டைல் பிஸ்னஸ் மிகவும் ஓஹோன்னு இருக்கும் சார் இந்த மாதம். அதே மாதிரி மெடிக்கல், இரண்டாம் வீட்டில் செவ்வாய் குருவோடு இருக்கார். செவ்வாயினுடைய பார்வை நமக்கு எட்டாம் வீட்டிற்கு இருக்கு. ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பார்வையாக நம்முடைய ஐந்தாம் வீட்டிற்கு இருக்குது. அந்த ஐந்தாம் வீட்டில் தான் சூரியன் புதன் சுக்கிரன் இருக்கார். அதனால் நிலம் சம்பந்தமாக நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் நமக்கு வெற்றியாக இருக்கும். மருத்துவ செலவுகள் குறைச்சலாக இருக்கும். மருத்துவத்தில் இருக்கவர்கள் அது வந்து முதலாளியோ தொழிலாளியோ லாபம் தரக்கூடியதாக இந்த மாதம் நமக்கு அமைந்திருக்கும். இதற்கு முத்தாய்ப்பு வைப்பதாக குருவினுடைய வீட்டில் ராகு இருக்கிறதுனால சின்னத்திரை பெரிய திரை இருப்பவர்கள் இந்த மாதம் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல சார், நாம் நினைக்கக்கூடியதெல்லாம் விவசாயம் மெயினாக இருக்கக்கூடியது. விவசாயம் நீர் சம்பந்தப்பட்டது, நிலம் சம்பந்தப்பட்டது. இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயை ராகு பார்க்கறதுனால நீரும் நிலமும் நல்ல வளமாக இருக்கக்கூடியதாகத்தான் இந்த ஆவணி மாதம் அமைந்திருக்கிறது. எல்லா சந்தர்ப்பத்திலையும் எல்லா இடத்துலையும் இந்த உலகம் பூரானே சொல்ல, இந்தியா பூராவுக்கும் கிட்டத்தட்ட தமிழ்நாடு நல்ல ஒரு ஸ்திதியில் இருப்பதாகத்தான் நமக்கு தோன்றுகிறது. அது மட்டுமல்ல, படிப்பிற்காக மேல்நாடு செல்பவர்கள் அவர்களுக்கான விசா வரக்கூடியதாக, மேல்நாடு செல்ல எத்தனைக்கும் அனைவருக்கும், அது படிப்புக்காக இருக்கலாம், வேலைக்காக இருக்கலாம், அல்லது வெளிநாடு செல்ல பிஸ்னஸ்க்காக இருக்கலாம், எதற்காக இருந்தாலும் வெளிநாடு செல்பவர்களுக்கு இந்த மாதம் நாம் எடுக்கும் முயற்சிகள் வெற்றிகரமாக அமைவதற்கு நாம் இறைவனை பிரார்த்திப்போம், முருகனை பிரார்த்திப்போம், அம்பாளை பிரார்த்திப்போம். நமக்கு நினைத்தது நடக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நம்மளுடைய குலதெய்வ வழிபாடை விட்டு விடாதீர்கள். இஷ்ட தெய்வம் நமக்கு அருளக்கூடியதாக இந்த மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.